ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் என்று சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை வந்து தனஸ்தானம். அதான் நான் அடிக்கடி சொல்வேன், காசு, பணம், துட்டு, மணி மணி. உங்களுடைய படிப்பு, இந்த ரெண்டு கூடியவன் போட்டித் தேர்வுகள் எழுதுறாங்க. இந்த போட்டித் தேர்வுகள் எழுதும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். எனக்கு பேச தெரியுது, அதனால இதை நீங்கள் கேட்குறீங்க. லேர்னிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த கலை தான் செல்வத்தை கொண்டு வரும். மகேஷ்லேருந்து ஆரம்பிச்சு பேச்சு திறமை நல்லா பேசுவாங்க. அது எத்தனை பேர் ரீச், அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் எல்லாரும் வச்சுட்டு இருக்கோம். ரெண்டு கோடியின் உச்சம் பெறும் பொழுது வித்தியை, அறிவை அதிகப்படுத்துகிறார். இந்த அறிவு சரஸ்வதி கூட இருந்தால் செல்வம் தன்னால வரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் உச்சம் என்ன பலன்களை தருகிறது? சூரியன் உச்சம்ங்கிறது என்னன்னா, ரெண்டு கூடிய தனாதிபதி உச்சம். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் என்று சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை வந்து தனஸ்தானம். அதான் நான் அடிக்கடி சொல்வேன், காசு, பணம், துட்டு, மணி மணி. ரெண்டாம் இடம் என்பது காசு, பணம். அந்த ரெண்டு குடையவன் உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? படிப்பு, முக்கியமா படிப்பு, படிக்கிற பசங்களுக்கு படிப்பு. நான் ரெண்டாம் இடம் உச்சம்னு சொன்னோன்னா உங்க மனதிலெல்லாம் ஒரு மின்னல், ஒரு மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? அப்பாடா ரெண்டு கூடிய உச்சமாயிட்டான், இவருக்கு வந்து நிறைய பணம் வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நிறைய பணம் வர்றது மட்டும்தான் வாழ்க்கையா? வாழ்க்கையில பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? கிடையாது. வாழ்க்கையில எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. என்னென்ன விஷயம்? ரெண்டு கூடிய உச்சமடையும் பொழுது படிப்பு ஒரு பிரதான விஷயமாக கருதப்படுகிறது. படிப்பு. ஸோ படிக்கிறீங்க, உங்களுடைய வித்யை, உங்களுடைய படிப்பு, இந்த ரெண்டு கூடியவன் போட்டித் தேர்வுகள் எழுதுறாங்க. இந்த போட்டித் தேர்வுகள் எழுதும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் பேச்சுலராக இருந்த பொழுது இந்த ரெண்டு கூடிய அனுகிரகம்லாம் சும்மா கிடைக்காது சார். நீங்கள் நினச்சிக்கிறீங்க உங்களுக்கு பணம் வர்றதுக்கு தோ இந்த திருமகள் தான் காரணம்னு. கிடையவே கிடையாது. இவ 50% சான்ஸ், ஒரு 40% வச்சுக்கிட்டா 60% சரஸ்வதி தான் காரணம். காயம்க்கு இந்த கேமரா வச்சு எடுக்க தெரியுது, அதனால இந்த ஷூட்டிங்கை நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு பேச தெரியுது, அதனால இதை நீங்கள் கேட்குறீங்க. லேர்னிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த கலை தான் செல்வத்தை கொண்டு வரும். செல்வம் கலையை கொண்டு வராது. கட்டில தான் வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. தூக்கத்தை எங்கே வேணால் தூங்கிக்கலாம், துண்டை போட்டு கூட கீழே தூங்கிக்கலாம். படித்தவனுக்கு என்னைக்கும் கற்றோருக்கு செல்விடமெல்லாம் சிறப்பு. எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த ரெண்டு கூடையவனை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறீங்க. சார் இன்னைக்கு 4 நிலைமையில காசு சம்பாதிச்சா போதும் சார். சம்பாதிச்சு எத்தனை நாள் ஸ்டாண்ட் பண்ணுவீங்க? ஒரு 10 நாள் இருப்பீங்களா மேனேஜர் பதவியில்? 11வது நாள் ப்ரெசன்டேஷன் போடணும்னா நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஒரு கட்டத்தில் அறிவு உங்களால் ஜெயிக்கவே முடியாது. ஒரு கட்டத்தில் அறிவு உங்களை தோலுறுத்தி காட்டிவிடும். உங்களுக்கு அறிவே இல்லைங்கிறத சொல்லிடும். அப்போ கடகராசிக்காரர்கள் ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது புதிய விஷயங்களை கற்றுப்பீங்க, படிப்பில் பிரதானம் பெறுவீர்கள்.
படிப்பு படிக்கணும், எதா இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கிறதுல தான் உங்களுடைய சிறப்பே இருக்கு. அந்த ரெண்டு குடைவன் வந்து உச்சமடையும் பொழுது படிப்பு அப்படிங்கிற ஸ்தானம் வந்து ரொம்ப பலமாகிறது. வாழ்க்கையிலே இந்த படிப்பினுடைய உன்னதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. படிப்பு இருந்தால் வாழ்க்கையில என்ன வேணா கொண்டு வரலாம். ஒரு முறை நானும் என் நண்பனும் 2003 நினைக்கிறேன், 2003-4 அந்த பீரியடில் ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நான் வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது நடந்த உண்மை நிகழ்வு. நான் என்ன பண்ணேன், நாங்கள் ரெண்டு பேரும் போய் இஸ்ரோவில் வேலைக்கு எடுக்கிறாங்க. இஸ்ரோ, ISRO, ISRO. அங்கே வந்து ஒரு ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோன்னு நினைக்கிறேன், ஒரு சாதாரண போஸ்டிங் தான், ஜூனியர் போஸ்டிங். அப்போது பிஇ மெக்கானிக்கல் நாங்கள் என்ன பண்ணுறோம், நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணுறதுக்காக போனோம். முன்னெல்லாம் ரெஸ்யூம் பிரிண்ட் எடுத்தாலே 10 ரூபா. அதெல்லாம் கம்ப்யூட்டர் வளராத பீரியடு. 2000, 2003லாம் கம்ப்யூட்டரே அப்போ தான் வந்தது. ஃப்ளாப்பி டிஸ்க் தான் இருக்கும் அப்போல்லாம். அப்போது அங்கே போய் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ஒரு அப்ளிகேஷன் 500 ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஜூனியர் அசோசியேட்ஸ் போஸ்டிங் 500 500 ரூபா வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோம்னா அப்போல்லாம் மாதாந்திர சம்பளமே 1000 ரூபாய் தான். சாப்பாட்டுக்கே காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ நானும் என் ரூம்மேட்டும் என்ன பண்ணுறோம், இதை பிளாக்ல வித்துடலாம். எங்கள் ஹவுஸ் ஓனருக்கு 2 பசங்க, அவங்களுக்கு இந்த 500 ரூபாய் அப்ளிகேஷனை 1000 ரூபாய்க்கு விற்றுட்டா எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்லாம். இந்த 1000 ரூபா சம்பளத்தை வச்சுட்டு அரைகுறை சாப்பாடு தான் சாப்பிட்றோம், அப்ரண்டிஸ் தானே அப்படின்னு நினச்சி அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ஹவுஸ் ஓனர் பையனுக்கு கொடுத்துட்டோம். அவங்க கேட்டாங்கன்னு கொடுத்துட்டோம். 500 ரூபா அப்ளிகேஷனை 1000 ரூபாய்க்கு விற்றுட்டோம். அடடா, எவ்வளோ பெரிய விஷயத்தை நான் பண்ணிட்டேன். அப்போ வாங்கிட்டு போகிற நிம்மதியாக சாப்பிட்டோம் சார். ஒரு வாரம் இருக்கும். அந்த ஹவுஸ் ஓனர் பையன் வந்து சொன்னால், ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் செஞ்ச உதவியை வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல, என்ன உதவி செஞ்சுட்டேன்? நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்களே. ஆமாம், அங்கே பெரும்பாலும் இஸ்ரோக்கு வந்த போஸ்டிங்கே மொத்தம் கிட்டத்தட்ட 1500 போஸ்டிங்க்கு மேலே தேவைப்பட்டது. வந்தது 1400 பேர், அத்தனை பேர் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ இம்மீடியட் போஸ்டிங்கா, போனவங்கெல்லாம் செலக்ட், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னே, வந்திருந்தா உங்களையும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்டா போய் திருச்சியில் கொட்டிக்கிற, செலக்ட் பண்ணிட்டாங்க சார். சொல்ல நம்ப மாட்டீங்க. திடீர் ரெக்ரூட்மெண்ட்டு, ஒரு வாரத்திலே ரெக்ரூட்மெண்ட்டு. ஆல் இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணா ஃப்ளைட்டில் போகலாம். அவன் சொல்கிறான், குவார்டர்ஸ் கொடுத்துட்றாங்க, சம்பளம் கொடுத்துட்றாங்க. ஒரு 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு. ஸோ அப்போ அந்த ரெண்டு கூடையவன் என்ன உச்சம் பெறும் பொழுது அந்த கல்வியுடைய பயனை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் முன்னுக்கு வரணும். இன்னைக்கு ஒரு இடம் இருக்கு, இதை விற்றா 5 லட்சம் கிடைக்கும், இது கொடுத்து இந்த சீட்டு வாங்கினோம்னா நம்ம பெருசாக படிக்கலாம், இயர்லி அனுவல் ஃபீஸ் இவ்வளோ வருது அப்படிங்கிறத தைரியமாக முடிவெடுங்க.
நாளைக்கு டாக்டர் ஆனதுக்கப்புறம் சம்பாதிச்சு வாங்கிக்கலாம் இடத்த. உங்களுடைய பொசிஷனை பாருங்க. இன்னைக்கு நாள் இந்த லேண்டை விற்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. உலகத்தின் பெரிய முதலீடு கல்விதான். நீங்க எந்த துறையில நீங்க படிச்சீங்களோ, என்னைக்கோ எங்க தாத்தா பாட்டியும் எங்களுடைய அப்பா அம்மாவும் சொல்லி கொடுத்த ஜோதிடம் தான் இன்னைக்கு என்னுடைய ஸ்கில்லா இருக்கு. இங்க பாருங்க, கற்ற கல்வி என்றும் வீணாகாது. ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது கல்வி உங்களுக்கு கிடைக்கும். கல்வியினால் கிடைக்கக்கூடிய பெருமைகள் என்ன எல்லாம் கிடைக்கும். நுழைவுத் தேர்வுல வெற்றி பெறுவீங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த ஏப்ரல் மாத மாணவர்களுக்கெல்லாம் சொல்றேன், பெரும் புகழ் அடைவீங்க. ஆனா கல்வியை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நமக்கு தெரியாததா அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு தெரியாத நிறைய இருக்கு இந்த உலகத்துல. நமக்கு தெரியாததான்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. அப்போ ரெண்டாம் இடம் என்பது வாக்கு, பேச்சு. இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த மாதம். நல்லா பேசுவீங்க, நல்லா பேசி நிறைய புக்கிங் ஆகும். நான் சில பேர் பேச்சு திறமையாலேயே அட்ராக்ட் பண்ண எத்தனை பேரை பார்க்குறீங்க? ஈரோடு மகேஷ்லேருந்து ஆரம்பிச்சு பேச்சு திறமை நல்லா பேசுவாங்க. அது எத்தனை பேர் ரீச், அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் எல்லாரும் வச்சுட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அவங்களோட பேச்சு. ஸோ அப்போ உங்களுக்கு ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது ஸ்கில், நல்லா பேச கற்றுக்கோங்க, நல்லா மோட்டிவேஷன், அது உங்க நிகழ்வுகளை எடுத்து ஒரு நிகழ்ச்சி எடுத்து தொகுத்து வழங்கி பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியும். உங்கள் கம்பெனியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா எடுத்து பண்ணுங்க. எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் இருந்தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அது அவ்வளோ பெரிய கஷ்டம் நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக இருக்கிறது. தொகுத்து தான் பாருங்களேன், தெரியும் கஷ்டம். வேடையிலேருந்து சிரிக்கிறோம், இப்படி நான் ஆக்டிங் பண்ணுறேன், படத்தை பார்த்து சிரிக்கிறோம். ஆனால் அதில் ஒரு சீன் நடிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நடிக்க வராதுன்னு. அவ்வளோ கஷ்டம் அது. ரெண்டு கோடியின் உச்சம் பெறும் பொழுது வித்தியை, அறிவை அதிகப்படுத்துகிறார். இந்த அறிவு சரஸ்வதி கூட இருந்தால் செல்வம் தன்னால வரும். கடகராசிக்காரர்களுக்கு பணம் கொட்ட போகுது, இந்த அறிவினால் கொட்ட போகுது. நான் எப்படி ஒவ்வொரு ராசிக்கு ஒரு ஆர்மி உருவாக்குறேனோ, அறிவு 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 உங்களுக்கு வேற வேற விஷயங்களை உண்டாக்கும். மியூசிக் பண்றேன், ஆர்கெஸ்ட்ரா நல்லா பண்ணுங்க, பிராண்டடா பண்ணுங்க. நிறைய பேர் கான்செப்ட் இல்லாம பண்றதுனால தான் ரீச் ஆக மாட்டேங்குது. உங்களுடைய திறமையை ஒரு கான்செப்டை நோக்கி கொண்டு போங்க. ராசி பலன் நான் சொல்றேங்கிறத உங்களுடைய விழிப்புணர்வுங்கிறத தாண்டி உங்களை மகிழ்விக்கேங்கிற ஒரு கான்செப்ட்ல கொண்டு போறேன் பாத்தீங்களா, அதனால தான் இது பிடிச்சிருக்கு உங்களுக்கு. உங்களுடைய நிகழ்ச்சியினுடைய பாடுபொருள் மக்களின் மகிழ்ச்சியா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. ரொம்ப அருமையா நீங்க மேல முன்னுக்கு வருவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.